Hey hi hello guys, it's Friday morning. என்னுடைய மார்னிங் வந்து இன்றைக்கி 3:10க்கு தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஆமாங்க, 3:10க்குலாம் எந்திரிச்சாச்சு. Because வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சொர்க்கவாசல் திறப்பு. ஸோ அதனால் கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு காலையிலேயே எந்திரிச்சு வீட்டெல்லாம் கூட்டி மாப் பண்ணிவிட்டு வெளியே பெருகி தள்ளிட்டு கோலம் போட்டாச்சு. அண்ட் நானும் வந்து குளிச்சுட்டு தீபம்லாம் ஏற்றிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டேன். கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு 5:30 ஆகிடுச்சி. எங்கள் ஊர்லேயும் பக்கத்து ஊர்லேயும் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். இன்றைக்கி வந்து பெருமாளை தரிசனம் பண்ணால் அவ்வளோ சிறப்பு. வாழ்கிற போது வாழும்போது சொர்க்கத்தை அனுபவிக்கிறோமோ இல்லையோ, பட் சாகும்போது சொர்க்கத்தை சேரணும் அப்படின்னு நினைக்கிறது தான் எல்லாரோடைய ஆசையும். ஸோ இந்த நாளை வந்து பெருமாளை பார்த்தோன்னா அந்த பாக்கியம் கிட்டன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகையும் கூட வியாழக்கிழமையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கிருத்திகைக்கு சாமி கும்பிட்டாங்க. பட் வியாழக்கிழமை ஈவினிங் தான் வந்து கிருத்திகை பிறகுதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் வெள்ளிக்கிழமை மார்னிங்கே வந்து சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். பருப்பு வந்து ஊற வைக்க மறந்துட்டேன். அண்டு ஒலை போட்டிருந்தேன். ஒலை போடும்போது தான் பருப்பே வந்து ஊற வைக்க ஞாபகம் வந்துச்சு. 100 கிராம் அளவுக்கு பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஆஸ் யூஷுவல் ப்ராசஸ் தான். நம்மளுடைய ஷார்ட்ஸ்லேயே வந்து எப்படி சாம்பார் வைக்கிறதுன்னு போட்டிருப்பேன். பருப்பு வந்து 100 கிராம் அளவுக்கு ஊற வச்சேன். ஸோ ஊற வச்சு கடைஞ்சி எடுத்தாச்சு. அது கூட மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு எண்ணெய், கொஞ்சோண்டு பெருங்காயம், கொஞ்சோண்டு பூண்டு போடணும். பருப்பு வந்து வாழ்வு ஐட்டம் அப்படின்றதுனால நான் வந்து பூண்டும் பெருங்காயமும் சாம்பாரில் நிறையவே சேர்த்துப்பேன். அண்ட் கத்திரிக்காய், அவரைக்காய், பீன்ஸு இதெல்லாம் போட்டு தான் இன்றைக்கி சாம்பார் வைக்கலான்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணேன். ஸோ காய்கறிகள்லாம் சைட் பை சைட் கட் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா காராமணியும் கத்திரிக்காவும் போட்டு தொக்கு வைக்கலான்னு முடிவு பண்ணியிருந்தேன். வேறு காய்கறி எதுவும் ஃப்ரிட்ஜில் இல்லை. வீக்கெண்ட் ஆகிடுச்சி. ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வாரம் வாரம் வந்து காய்கறி வந்து வாங்குவோம். ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் அப்படிங்கிறதுனால ஸோ நாளைக்கு வந்து இருக்கிற காய்கறியை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நாளைக்கு வந்து எம்டி காரக்குழம்பு தான் வைப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா காய்கறி சுத்தமாக இல்லை. அண்டு வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி வச்சுட்டேன். ஸோ அதனால் பொங்கி போச்சு. சடனாக ஒரு ஐடியா வந்தது. ஷார்ட்ஸ்லலாம் பார்த்தேன். ஒரு ஈர துணியை நினச்சி அந்த குக்கரை சுற்றி போட்டோன்னா அந்த தண்ணி வந்து ரிட்டன் வந்ததுன்னா அந்த துணியை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். நான் அதை தான் வந்து ட்ரை பண்ணேன். ஆனால் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அந்த டிப்ஸ் வந்து. அதுக்கப்புறம் காய்கறிகள்லாம் அரிஞ்சாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் அளவு 2 ஸ்பூன் அளவு போட்டுக்கிட்டேன். நான் எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூளில் சாம்பார் வைக்கிறதா இருந்தால் 2 ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். நாங்கள் 6 பேர். ஸோ அதனால் எங்களுக்கு இந்த குவான்டிட்டி கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ தண்ணி ஊற்றி இந்த காய்கறி எல்லாம் கலந்து விட்டு அடுப்பில் வச்சு வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் புளி கரைச்சலை ஊற்றுவேன்.
காய் வேகாததுக்கு முன்னே புளி கரைசலை ஊற்றுனீங்கன்னா காய் வேகவே வேகாது. ஸோ அதனால் ஆஃப் பாயில் வந்த பிறகு அதுக்கப்புறம் புளிக்கரைசலை ஊற்றுங்க. நேற்றே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை காராமணியை வந்து எங்கள் மாமியார் ஊற வச்சுட்டாங்க. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா சைட் பை சைட் ஒரு பேனில் வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு உப்பு போட்டு கொதிக்க வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஒலையும் கொதிச்சிருச்சு. கிச்சனில் போனால் மேக்ஸிமம் 45 மினிட்ஸுங்க. அதுக்குள்ளே வந்து நான் எல்லா வேலையுமே முடிச்சிடுவேன். என்னுடைய கிச்சனில் வந்து 3 பர்னர் ஸ்டவ் அப்படிங்கிறதுனால சடனாக எல்லா வேலையுமே முடிஞ்சிடும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் 2 பர்னர் உள்ள அடுப்பு தான் யூஸ் பண்ணியிருந்தேன். அண்ட் இப்போ இது லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு அப்படின்றதுனால நான் இந்த 3 பர்னர் ஸ்டவ் வந்து வாங்க ஆரம்பித்தேன். ரொம்பவே கிச்சனில் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எவ்வளோ லேட்டாக எழுந்தாலும் சீக்கிரமாக வந்து கிச்சன் வேலையெல்லாம் முடிஞ்சிடும். ஹரிபரின்னு இல்லாமல் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக வந்து சமைக்கலாம். அண்ட் சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் தொக்கு, அதாவது அதையும் ரெடி பண்ண ஆரம்பித்தேன். கத்திரிக்காய் காராமணி தொக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. இதோட லிங்க் வந்து கண்டிப்பாக நான் வந்து கமெண்ட்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுங்க. ஒரே ஒரு வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயமும் ஒன்றா மேஷ் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவும் அதில் போட்டு வதக்கிக்கோங்க. ஒரு மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா சீக்கிரமாக வேகும். ஓப்பன் பண்ணி வேக வச்சிங்கன்னா சட்டுன்னு வேகாது. ஸோ இப்போது கத்திரிக்காய் காராமணி தொக்குக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 1/2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ரொம்ப போடத்தால. இப்போது வெந்த காராமணி இதில் கொட்டி அதில் இருக்கிற தண்ணியை வந்து போதுமானது. இது வெந்த காராமணியை வந்து இதில் கொட்டிடலாம். இப்போது இதையும் ஒரு லிட்டு போட்டு மூடி மேக்ஸிமம் 15 மினிட்ஸ். ஏன்னா கத்திரிக்காய் ஆல்ரெடி நல்லா வதங்கியாச்சு, காராமணி வெந்தாச்சு. 15 மினிட்ஸ்ன்றது அதிகம், 10 மினிட்ஸ் போதும். அண்ட் சைட் பை சைடு நான் வந்து பருப்பு வேக வைக்கும்போது வெங்காயம் தக்காளி போடலை, ஆக்சுவலி மறந்துட்டேன். ஆனால் இப்படியும் சாம்பார் வைக்கலாம் அரைச்சி போட்டு கூட. ஸோ அதனால் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கடாயை வச்சு கடுகு அப்படியே தாளிச்சிட்டேன். கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு சீரகம், வெங்காயத்தை போட்டுக்கிட்டேன். வெங்காயம் வதங்க உப்பு போட்டுக்கிட்டேன். நல்லா வதங்கின பிறகு தக்காளியை வந்து கையிலே மேஷ் பண்ணி விட்டுட்டேன். Because வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் சாம்பாரும் கொச்சிருச்சு, புளி ஊற்றியாச்சு, அடுத்தது பருப்பு ஊற்றியாச்சு. இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதை எடுத்து அதில் கொட்டி நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொதிக்கும்போது கருவேப்பிலையும் பெருங்காயமும் போட்டு இறக்குனிங்கன்னா சாம்பார் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா காராமணியும் வந்து வெந்துட்டுருக்கு. இதுக்கப்புறம் என் பசங்க வந்து காராமணி கத்திரிக்காய் தொக்கு சாப்பிட மாட்டாங்க. ஸோ that நான் வந்து அப்பளம் வந்து பொரித்து கொடுத்துட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு சாம்பார் பொடி கொஞ்சம் போடுவேன். நான் வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அந்த சாம்பார் பொடி கொதிக்கும் போது ஒரு 2 ஸ்பூன் போட்டு இறக்கிடுவேன். சாம்பார் பாருங்கள், ரொம்பவே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. ஃபைனலி 2 சொட்டு நெய் விட்டுக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் வந்து இன்றைக்கி கிருத்திகைன்றதுனால சாமியும் கும்பிட்டாச்சு. எல்லோரும் சாமி கும்பிட்டோம். அப்பளம் பொரிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் தான் வந்து எல்லாருமே இருக்காங்க. Because வந்து எங்கள் ஃபேமிலி வந்து அப்பள பிரியர்கள். அங்கே பாருங்கள், வறுக்கும் போதே வாயில் போயிட்டே இருக்கும். என் மாமியார், என் ஹஸ்பண்ட், என் பசங்க எல்லோரும் இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.